இப்ப நான் சொன்ன மாதிரி தான், ஓகேங்களா? எனக்கு என்ன ஒரு நெட்வொர்க் அப்படின்னா நெட்வொர்க்ங்கிறது யாரு? ஓகேங்களா? 10 டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வந்து பாத்தீங்கன்னா வந்து நீங்க வந்து ஒரு முதலாளி இருக்கீங்க அப்படின்னா நீங்க மட்டும் தான் அதை கண்ட்ரோல் பண்ணுவீங்களா? இல்ல அந்த மிஷின் தான் ஒர்க் பண்ணுதா, ரோபோட் தான் ஒர்க் பண்ணுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நீங்க எதை வேணா டூப்ளிகேட் பண்ணிடலாம், எதை வேணா டூப்ளிகேட் பண்ணிடலாம், ஆட்டோமேட் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஆனா சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங், ஓகேங்களா, கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிஷின் வந்து பண்ண முடியாது. புரிஞ்சுதா நான் சொன்னது? ஓகேங்களா? எதை வேணா இந்த உலகத்துல மாறும், ஓகேங்களா? இன்னைக்கு இருக்க ஃபீல்டு மாறும், இன்னைக்கு இருக்கிற மொபைல் மாறும், ஓகேங்களா? இன்னைக்கு மனுஷன் தயாரிச்சுட்டு இருப்பான் மொபைலை, நாளைக்கு மிஷின் தயாரிச்சுட்டு இருக்கும், ஓகேங்களா? இன்னைக்கு வந்து விவசாயம் வந்து பாத்தீங்கன்னா வந்து மனுஷன் பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? நாளைக்கு மிஷின் கூட பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு, புரியுதுங்களா? ஆனா ஒரு பொருள் விற்கிறதுக்கு மிஷின் பண்ண முடியுமா? மார்க்கெட்டிங் பண்ண முடியுமா ஒரு மிஷினால? இந்த பொருள் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து ஒரு நபருக்கு புரிய வைக்க முடியுமா? சேல்ஸ் பண்ண முடியுமா? நிச்சயமா முடியாது. அப்போ இந்த உலகத்திலே வந்து பாத்தீங்க அப்படின்னா அழியாத ஒரு ஃபீல்டு என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் ஃபீல்டு தான், புரியுதுங்களா? ஆனா அந்த சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் ஃபீல்டை பயன்படுத்தி நிறைய பேர் என்ன பண்றாங்க, அவங்க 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 சம்பாதிச்சுக்கிறாங்க, ஓகேங்களா? ஆனா அதே அந்த சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் ஸ்கில்ல, அந்த ஐடியாவை, அந்த மைண்ட் செட்டை, ஓகேங்களா, அது கூடிய மெத்தடை நெட்வொர்க் மார்க்கெட்டிங் நம்ம அப்ளை பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம நெட்வொர்க் கிரியேட் ஆகுது, டெவலப்மெண்ட் ஆகுது, ஓகேங்களா? புரிஞ்சுங்களா? அப்போ நம்ம கிட்ட வந்து மைண்ட் செட் இருக்கு, நெட்வொர்க் என்ன தெரியுது, மார்க்கெட்டிங் என்னன்னு தெரியுது, ஓகேங்களா? ஆனா நம்ம கண்டல நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு சரியான நபர்கள் வேணும், ஓகேங்களா? 1 கோடி ரூபாய் போட்டு, ஓகேங்களா, 10 டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஆரம்பிக்கக்கூடிய நபர்களுக்கும் சரியான நபர்கள் இருந்தாதான் அவர் அந்த பணத்தை என்ன பண்ண முடியும், பெருக்க முடியும், இல்லையா? ஓகேங்களா? இல்லைன்னா என்ன ஆகும், அவர் தெருவில் தான் உட்காந்துருக்கும், சரிங்களா? 1 கோடி வச்சிருந்தாலும் சரி, பல கோடி வச்சிருந்தாலும் சரி, ஓகேங்களா, சரியான நபர்கள் அந்த நெட்வொர்க்ல அமையல அப்படின்னா என்ன ஆகும், அவங்க வேஸ்ட் தான். பல கோடி ரூபாய் போட்டவங்களும் தெருவுக்கு தான் வரும், ஓகேங்களா? அதே தான் இப்ப நமக்கு இருக்கு. என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம பல கோடி ரூபாய் போட்டு வரல, ஆனா பல கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த இடத்துல நமக்கு கிடைச்சிருக்கு எல்லாத்துக்கும், ஓகேங்களா? அப்ப அது கிடைக்கிறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா சரியான நபர்களை செலக்ட் பண்ணி உங்க நெட்வொர்க்ல கிரியேட் பண்ணணும், ஓகேங்களா? எப்படி சரியான நபர்களை செலக்ட் பண்றது அப்படின்னா நீங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும், அதான் நம்ம என்ட்ரி அப்படின்னு சொல்றோம், இல்ல ஒரு நமக்கு வாய்ப்பு கொடுக்குறதுன்னு சொல்றோம், இல்ல அறிமுக நபர்கள் அப்படின்னு சொல்றோம், நேரடி அறிமுகமான நபர்கள்னு சொல்றோம், நம்ம டீம்னு சொல்றோம். அது நிறைய பேர் வச்சிருக்கோம், சரிங்களா? நம்ம மூலமா ஜாயின் பண்ணவங்களுக்கு நேரடியா ஜாயின் பண்ணவங்க நேரடி அறிமுகமான நபர்கள்னு சொல்றோம், ஓகேங்களா? நம்ம டீம் மூலமா வந்தவங்களுக்கு அணி மூலமா வந்து வரக்கூடிய நபர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம், ஓகேங்களா? இந்த மாதிரி பேர் வச்சிருக்கோம், டைரக்ட் ஸ்பான்சர் வச்சிருக்கோம், டீம்னு வச்சிருக்கோம், ஓகேங்களா? ரைட். இதெல்லாம் வந்து நம்ம வச்சா மட்டும் பத்தாது, ஓகேங்களா? அவங்களுக்கு இப்ப நான் சொன்ன உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, ஓகேங்களா? நெட்வொர்க் இருந்தா இதான், நான் இதுதான் பண்ண போறேன், இதுதான் செய்ய போறேன் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, ஓகேங்களா? இதே வாய்ப்பு ஒவ்வொருத்தருக்கும் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன், ஓகேங்களா? ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய நெட்வொர்க்கை கிரியேட் பண்ண முடியும் நான் சொல்லிட்டேன், ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு கண்டல வரக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் உங்களோட நெட்வொர்க் இப்படிதான் நீங்க கிரியேட் பண்ணணும், இந்த ஃபீல்டு நெட்வொர்க்னா இதான், மார்க்கெட்டிங்னா இதான், ஆண்டர்பிரினர்ஷிப் மைண்ட் செட் தான் இதான், இதெல்லாம் நீங்க கத்துக் கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா?
சவுண்டா சொல்லலாம், கண்டிப்பா கத்துக் கொடுக்கணும். புரியுதுங்களா? ஏன்னா அவங்க உங்க நெட்வொர்க்ல வரக்கூடிய நபர்கள், புரியுதுங்களா? அப்படிங்கும்போது உங்க நெட்வொர்க் டெவலப்மெண்ட் ஆகணும் அப்படின்னா அவங்க நெட்வொர்க் டெவலப்மெண்ட் ஆகணும் இந்த இடத்துல. ஓகேங்களா? நம்ம இந்த இடத்துல தெரிஞ்ச வேண்டிய விஷயம் அப்படின்னா உங்க நெட்வொர்க் டெவலப்மெண்ட் ஆகுமா, உங்க கண்டல வரக்கூடிய ஒவ்வொரு நபருடைய நெட்வொர்க்கும் டெவலப்மெண்ட் ஆகும். அப்படி டெவலப்மெண்ட் ஆச்சுன்னா உங்க நெட்வொர்க் ஆட்டோமேட்டிக்கா டெவலப்மெண்ட் ஆகும். ஓகேங்களா? இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி தான் பல கோடி ரூபா போட்டவங்க கூட தெருக்கோடி வர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கும் போது ஓகேங்களா, இந்த ஃபீல்டுலேயே வந்து அதே வாய்ப்பு நடக்கும் இந்த இடத்துல. ஓகேங்களா? ரைட். அப்போ அதுக்கு என்ன விஷயம்லாம் இருக்கு அப்படின்னா இந்த துறையை கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வரணும். ஓகேங்களா? அது கூட ஒரு நேரம் கொடுக்கணும். ஓகேங்களா? இதுக்கெல்லாம் நான் வந்து நேரம் கொடுக்கணுமா, இதுக்கெல்லாம் நான் டைம் கொடுக்கணுமா, நான் காலேஜ் படிச்சதே வந்து நான் வந்து அப்படி படிச்சேன் இப்படி படிச்சேன், எனக்கு அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்கு அப்படின்னு சொல்றவங்க நான் சொன்ன மாதிரி இவங்கள மாதிரி நபர்கள் உருவாக முடியாது. சிறந்த ஆண்டர்பிரினர் வர முடியாது, பல கோடி ரூபாய் சம்பாதிச்ச நபர்கள் கண்டிப்பா வர முடியாது. அதனாலதான் வந்து நிறைய பேர் வாழ்க்கை அப்படியே இருக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த துறையை கத்துக்கிறது நேரம் கொடுக்கணும், கண்டிப்பா நேரம் கொடுத்தாகணுமா? எஸ். ஓகேங்களா? இங்க மாயமுத்திரம் போட்டுலாம் எல்லாம் வந்து நடந்துடாது. ஓகேங்களா? மாயமுத்திரம் போட்டு கண்ணை மூடி கண்ணை திறந்துக்குள்ள எல்லாமே வந்து மாறிடாது. ஓகேங்களா? அப்படி மாறிச்சு அப்படின்னா அது வாழ்க்கையாவே இருக்காது. நம்ம வந்து வாழ்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையாவே இருக்காது. ஓகேங்களா? ரைட். அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா டைம் எதுக்காக கொடுக்கணும் அப்படின்னா பாருங்க, நீங்க நம்ம எதுக்கெல்லாம் டைம் கொடுக்குறோம்? ஒரு படம் பார்க்கறதுக்கு 2 மணி நேரம் கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். கரெக்டா? சாப்பிடுறது கண்டிப்பா டைம் கொடுத்துதான் ஆகணும். கரெக்டுங்களா? ஓகேவா? எடுத்தனே வந்து 1 செகண்ட்ல யாராவது சாப்பிட்டு முடிச்சிருவோமா? பிளேட்ல இவ்வளவு சாப்பாடு இருக்கு, 1 செகண்ட்ல யாராவது சாப்பிட்டு முடிச்சுமா? முடியாது. அப்ப அதுக்கு நம்ம டைம் கொடுத்துதான் ஆகணும். ஓகேங்களா? அதே மாதிரி குளிக்கிறதுக்கு டைம் கொடுத்துதான் ஆகணும். ஓகேங்களா? ஒரு இடத்துக்கு போறீங்க, அதுக்கு நம்ம டைம் கொடுத்துதான் ஆகணும். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு வேலைக்கு போறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன எவ்வளவு எந்த அளவுக்கு நீங்க நம்ம டைம் கொடுக்குறோம்? ஃபார் எக்ஸாம்பிள், படிச்சு முடிச்சு ஒரு பர்சன் வந்து ஒரு 10,000 ரூபாய் ஒரு வெளியே வேலை சம்பளம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன தகுதி வேணும்? எவ்வளவு டைம் கொடுக்குறாரு அவரு? எல்கேஜி யூகேஜி படிக்கணும், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கணும், செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கணும், தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கணும், 10th வரைக்கும் படிக்கணும். அதுலேயே 10 வருஷம் ஆச்சா? ஓகேங்களா? அதுக்கப்புறம் 11th 12th, அதுக்கப்புறம் டிப்ளமோ இருந்தா டிப்ளமோ, அதுக்கப்புறம் காலேஜ் இருந்தா காலேஜ் இல்லையா? எப்படி பார்த்தா கூட ஒரு 15 வருஷம். ஓகேங்களா? மினிமம் 10ல இருந்து 15 வருஷம் படிக்கணும். கரெக்டுங்களா? ஓகேவா? அதை எப்படி படிச்சுக்கணும்? அரியர் வைக்காம படிச்சுக்கணும். அப்படியே வந்து அரியர் வச்சா கூட கிளியர் பண்ணிருக்கணும் இல்லையா? ஓகேங்களா? சரி, அரியெல்லாம் வச்சாம வந்து படிச்சாரு சார், இல்ல அரியர் வச்சு கிளியர் பண்ணி படிச்சுட்டு வந்தா சார் அப்படின்னு மட்டும் வேலை கிடைச்சிருமா? ஓகேங்களா? போற கம்பெனிக்கு ரெஸ்யூம் வந்து ஃபர்ஸ்ட் ரெடி பண்ண தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ரெஸ்யூம் கூட தப்பா ரெடி பண்ணிருந்தோம் அப்படின்னா நம்மள எடுத்துக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? அப்ப அது கொஞ்சம் படிக்கணும், ரெஸ்யூம் எப்படி ரெடி பண்றது, ஓகேவா? அப்படி கொஞ்சம் படிக்கணும். ஓகேங்களா? இன்னும் நம்ம கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க, இன்டர்வியூல கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க இல்லையா? அப்ப அந்த என்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க அதை கொஞ்சம் படிக்கணும். ஓகேவா? ஆன்சர் இல்லைன்னா அப்படியே வெளியே அனுப்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம அதையும் கொஞ்சம் படிக்கணும். சரிங்களா? இதெல்லாம் படிச்சு ரெஸ்யூம்லாம் எடுத்து அங்க போனா நம்மள மாதிரி படிச்சு வந்தா நிறைய பேர் அங்க இருப்பாங்க. ஓகேவா? நம்ம படிச்சு வந்தா நிறைய பேர் அங்க இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அவங்க படிச்சதும் நம்ம ஏதாவது ஒண்ணு படிச்சிருக்கணும், இல்ல அவங்க பண்றதை விட நம்ம ஏதாவது டிஃப்ரெண்டா பண்ணணும் இல்லையா? அப்ப அந்த இடத்துல என்ன பண்றோம்? அங்கேயும் சேல்ஸ் ஸ்கில் தான் இம்பார்ட்டன்ட். நம்ம நம்ம விற்க தெரிஞ்சுக்கணும் அந்த இடத்துல.
ஓகேங்களா? நான் வந்து இந்த மாதிரி பர்சனுங்க, எனக்கு அது தெரியும் இது தெரியும், ஓகேவா? அவரோட நான் இதை படிச்சிருக்கேன், அவரோட எனக்கு அது தெரியும் சொல்லிட்டு நம்ம அந்த இடத்துல என்ன பண்றோம், ப்ரமோட் பண்றோம். அந்த இடத்துல விற்க தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? 10,000 சம்பளத்துக்கு நமக்கு அந்த இடத்துல என்ன தேவை? சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் நம்ம டெக்னாலஜி செக் பண்ணி பார்ப்பாங்க HR. அப்பதான் 10,000 சம்பளமே கொடுப்பாங்க. கரெக்டா? ஓகேங்களா? அந்த இடத்துல நம்ம விற்க தெரியல அப்படின்னா 10,000 சம்பளம் கூட கிடைக்காது. கரெக்டுங்களா? அப்புறம் இப்படி எல்லாம் வந்து கூடிய நிலைமையில நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு சேல்ஸ் பிடிக்காது, எனக்கு மார்க்கெட்டிங் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஆனா ஒரு நிறுவனத்துல உங்களை எப்படி செலக்ட் பண்றாங்கன்னு பாருங்க. நிறைய பேர் ஜாபுக்கு தான் போனாங்க இல்லையா? ஜாபுக்கு போறதே வந்து எதை பேஸ் பண்ணி இருக்கு, நீங்க எந்த அளவுக்கு உங்க விற்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஓகேவா? நீங்க எந்த அளவுக்கு உங்களை மார்க்கெட்டிங் பண்ண தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதுதான் அந்த இடத்துல முன்னிலை இருக்கு. புரியுதுங்களா? அப்ப தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களை செலக்டே பண்ணுவாங்க, இல்லைன்னா செலக்ட் பண்ண மாட்டாங்க. புரியுதுங்களா? ரைட். அப்ப 10,000 சேலரி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குது. ஓகேங்களா? அப்படின்னா சரி, இதை வச்சா வாழ்க்கையில முன்னேற முடியுமா? இன்னைக்கு 10,000 சம்பளம் வாழ்க்கை முன்னேறிட்டா இருக்காங்க. 30,000 சம்பாதிக்கிறவங்களே வந்து இஎம்ஐ கட்டிட்டு இருக்காங்க, லோன் போட்டிருக்காங்க, இன்ட்ரெஸ்ட் பே பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டா? ஓகேங்களா? அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில 10,000 சேலரி எப்படி பத்தும்? கண்டிப்பா பத்தாது. ஓகேங்களா? சரி, ஏன் பத்த மாட்டேங்குது? ஏன் 10,000 தான் கொடுக்குறாங்க? அது ஏன் அதிகமான எப்படி இருக்கும்? சரி, எப்ப அதிகமாகும்? ஓகேங்களா? ஒரு பூவோட ரேட் இன்னைக்கு ஒரு ரேட் இருக்கு, நாளைக்கு ஒரு ரேட் இருக்கு. கரெக்டா? சீசன் தகுந்த மாதிரி மாறிட்டே இருக்கு. கரெக்டா? ஓகேங்களா? ஒரு பெட்ரோலோட காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நாளைக்கு ஒரு மாதிரியா இருக்கு. கரெக்டா? ஓகேங்களா? ஒரு ஜுவல்ஸ், ஓகேங்களா, தங்க நகையோட ரேட்டு இன்னைக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நாளைக்கு ஒரு மாதிரியா இருக்கு. கரெக்டுங்களா? ஓகேங்களா? ஆனா ஒரு கம்பெனில நீங்க வெளியே வேலைக்கு போறீங்க, சேலரி வாங்குறீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு சேலரி நாளைக்கு ஒரு சேலரி கொடுக்குறாங்களா? கண்டிப்பா கிடையாது. ஓகேங்களா? சரி, இந்த மாசம் ஒரு இன்கம், அடுத்த மாசம் ஒரு இன்கம் அப்படியாவது கொடுக்குறாங்களா? கண்டிப்பா கிடையாது. ஓகேங்களா? அப்ப எப்ப கொடுக்குறாங்க?
1 year ஆனா 1 இயருக்கு அப்புறம்
சவுண்டா சொல்லலாம். 1 இயர் பர்சன் இன்கிரிமெண்ட். ஓகேவா? 1 இயர் பர்சன் இன்கிரிமெண்ட். அப்ப அந்த ஒரு வருஷம் வரைக்கும் ஓகேங்களா நம்ம தலையெடுத்து அதே சேலரி வாங்கி குடும்பத்தை ரன் பண்ணதான். அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சா? ஓகேவா? அப்படி இல்லைன்னா என்ன பண்ணணும்? இந்த மரத்தை விட்டு இன்னொரு மரத்துக்கு தாவணும். ஓகேங்களா? இந்த கம்பெனியை விட்டு இன்னொரு கம்பெனிக்கு தாவணும். ஏன்னா அந்த வாய்ப்பு அவ்வளவுதான் இருக்கு. புரியுதுங்களா? நீங்க என்ன உழைப்பு போட்டாலும் சம்பளம் எவ்வளவுதான். ஓகேங்களா? அப்படின்னு வாய்ப்பு அங்க இருக்கு. ஓகேங்களா? அப்புறம் நம்ம வேற வழியே இல்லாம என்ன பண்றோம்? இந்த மரத்தை விட்டு இன்னொரு மரத்துக்கு தாவணும் தான். ஓகேங்களா? அப்ப இப்படிப்பட்ட வாழ்க்கை நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஆனா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இடத்துல என்ன கத்துக்கணும்னு நான் சொன்னேன், நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா? நம்மளும் நெட்வொர்க் கிரியேட் பண்ணணும், நம்ம கண்ட வரக்கூடிய நபர்களுக்கும் நெட்வொர்க், அவங்க நெட்வொர்க் கிரியேட் பண்ண கத்துக் கொடுக்கணும். ஓகேங்களா? இதை பண்ணா எவ்வளவு சம்பாதிக்கலாம், எந்த அளவுக்கு சம்பாதிக்கலாம் அப்படின்னா ஓகேங்களா, வெளியே நீங்க சம்பாதிக்கக்கூடிய வருமானம் ஓகேங்களா, மாதம் 10,000 ரூபாய் இருக்கு அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு டைம் தான் இன்க்ரிமெண்ட் ஆகுதுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனா இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க உங்களுக்கு தினமுமே வந்து பாத்தீங்கன்னா 60,000 சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை அப்போசிஷன் நிறுவனம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ யோசிச்சு பாருங்க, தினம் 60,000 சம்பாதிக்க அப்ப நமக்கு என்ன தேவை?
ஓகேங்களா? வெளியே போய் 10,000 செல்ற அதே வேலையை, 10,000 செய்யற அதே வேலையை இங்க செஞ்சா 10,000 தான் இங்கேயே வரும். கரெக்டா? ஓகேங்களா? அப்ப 60,000 சம்பாதிக்க என்ன பண்ணணும்? சரி, இப்ப வெளியே 60,000 சம்பாதிக்கிறவங்க அவங்களாம் என்ன பண்றாங்க? எம்ப்ளாயா இருக்காங்களா, சூப்பர்வைசர் இருக்காங்களா, மேனேஜர் இருக்காங்களா? யாரா இருப்பாங்க? சவுண்டா சொல்லலாம், மேனேஜர்ஸ். ஓகேங்களா? ஸோ மேனேஜர்ஸ் அந்த ஒரு ஒரு பதவி இருக்கக்கூடிய நபர்கள், அந்த போஸ்ட் கூடிய நபர்கள் தான் மாதம் 60,000 ரூபாய் 50,000 சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க இல்லையா? ஆனா இதே வருமானத்தை நம்ம இங்க ஒரு நாளே எடுக்க முடியும் அப்போசிட்டியா இருக்கும். ஓகேங்களா? அப்போ எடுக்கிறது நமக்கு என்ன வேணும்? அவங்க ஒரு மாதம் செய்யக்கூடிய, அதாவது மேனேஜர் போஸ்டிங்ல இருந்து ஒரு மாதம் செய்யக்கூடிய வேலையை ஒரு நாள் நம்ம செய்ய கத்துக்கணும். ஓகேங்களா? ஒரு மாதம் அவங்க செய்யக்கூடிய வேலையை ஒரு நாள் எப்படி நம்ம கண்டல செய்யறது? சரி, அவங்க வேலை செய்யறாங்களா? மேனேஜரோட வேலை என்ன? வேலை வாங்குறது. ஓகேங்களா? அப்போ அவங்க அண்டர் இருக்கக்கூடிய சூப்பர்வைசரா இருக்கட்டும், எம்ப்ளாயா இருக்கட்டும், அவங்க கரெக்டா வேலை பார்க்க வைப்பாங்க, அந்த ரிசல்ட் எடுத்து கொடுப்பாங்க. கரெக்டா? உதாரணத்துக்கு ஒரு மேனேஜர் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு 10 பேருக்கு வந்து ஒரு மேனேஜர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? அப்ப அவர்